Hello friends, good morning. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நம்மளோட வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி என்னோடய இன்ட்ரோ வந்து கொஞ்சம் லாங்காக இருக்கும். நான் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு என்ன ரீசன்னா நீங்கள் தான் அதுக்கு காரணம். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நேற்று நைட்டோட நூறு பேர் ஆயிருக்காங்க. அது ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் நான் போட்ட பீர்க்கங்காய் தோல் துவையல் வந்து தௌசண்ட் வியூஸ் போயிருக்கு. மொத்தமாகவே five thousand seven hundred and sixty views போயிருக்கு. அதனால் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அது உங்களோட ஒரு இனிப்போட பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். நான் இப்போ ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். அந்த ரெசிபியை நம்ம பார்க்கலாம். நேற்று வியாழக்கிழமை எனக்கு ரொம்ப வேலை இருந்தது. அதோட நான் முந்திரி பழம் சாப்பிட்டேன், அப்புறம் ஐஸ்கிரீமும் சாப்பிட்டேன். அதனாலேயே என்னமோ தெரில, ஈவினிங் வந்து எனக்கு ரொம்ப உடம்பு வலி, ஜுரம் வந்துருச்சு. அதனால் நான் செவன் ஓ கிளாக்லாம் படுத்துட்டேன். எங்கள் பாப்பா தான் எனக்கு டேப்லெட்டும் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. நைட்டு அவங்களே இட்லி ஊற்றி கொடுத்தாங்க. பாப்பாவுக்கு லெவன் இயர்ஸ் ஓல்டு தான் அவங்க, அவங்களே கொடுத்தாங்க. நம்ம நல்லா இருக்கும்போது நம்மளை கண்டுக்காமல் இருக்கிற பசங்க நம்ம முடியலன்னு படுத்தப்ப நம்மளை கண்டுக்கிறாங்க, நம்ம கவனிக்கிறாங்க. அதுக்கு நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுவே போதும். நமக்கு முடியாமல் இருக்கிறப்ப நமக்கு ஹெல்ப் பண்ணாலே போதும்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். காலையில் ஆஸ் யூஷுவல் எழுந்துச்சி எல்லா வேலையும் முடித்து பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. இன்றைக்கி சிம்பிளாக ஒரு மாம்பழம் வச்சு தான் பூஜை முடித்தேன். எனக்கு நேற்று ஃபீவராக தான் காலைல உங்களுக்கு எந்த வீடியோவும் போட முடியல. இருந்தாலும் இந்த ஹாப்பியை உங்களோட பகிர்ந்துக்கணும், இந்த ஹாப்பியை ஒரு ஸ்வீட் ரெசிபியோட உங்கள் கூட கலந்துக்கணுங்கிறதுக்காக தான் நான் இப்போ வீடியோ போடுறேன். இந்த ரெசிபி வந்து நான் சின்ன வயசில் விரும்பி சாப்பிட்ட ஒரு ரெசிபி. பல வருஷங்களுக்கு அப்புறம் இன்றைக்கி நான் உங்களுக்காக தான் இந்த ரெசிபி வந்து செய்ய போகிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும், நான் விரும்பி சாப்பிட்டது. நான் இப்போ இந்த ரெசிபியை செய்ய போகிறேன். அதுக்கு என்ன தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள்: நல்ல பொன் வறுவலாக வறுத்த பாசிப்பருப்பு, ஒரு கப்பு தேங்காய், ஒரு கப்பு பொடிச்ச வெல்லம். இந்த வெல்லத்தை தேவையான அளவு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே எடுத்து ஊற்றிக்கோங்க. இது உடனே கரையணுன்னா மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டிங்கன்னா உடனே கரைஞ்சிடும். அடுத்தது இட்லி மாவு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இட்லி மாவு நான் சண்டே அரைச்சது தான். இட்லி மாவு மட்டும் நமக்கு கொஞ்சம் கட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம அதில் வெல்லத்தை கரைச்சி ஊற்ற போகிறோம், அப்போ கொஞ்சம் தண்ணி ஆகிடும்ல. அதனால நம்ம இட்லி மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாவை எடுத்துக்கலாம். இப்போ இதிலேருந்து நான் ஒரு அஞ்சு கரண்டி இட்லி மாவு தான் எடுக்க போகிறேன். நான் ஒரு அஞ்சு தான் செய்ய போகிறேன் உங்களுக்காக காமிக்கிறதுக்காக. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அஞ்சு கரண்டி மாவு தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதில் வெல்லத்தை கரைச்சி ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம் தண்ணி ஊற்றும் போது பார்த்து திட்டமாக ஊற்றிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஆகிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ வெல்லத்தை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வெல்லத்தை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உடனே வேணுங்கிறனால நான் மிக்சியில் ஓட்டி ஃபில்ட்ரு பண்ணி கல் மண் இல்லாமல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வந்து நம்ம இந்த இட்லி மாவில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ இட்லி செய்ய போகிறீங்களோ அது மாதிரி நீங்கள் எல்லா இன்க்ரீடியன்ஸும் கூட்டவோ இல்லை குறைச்சோ செஞ்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம இட்லி மாவில் உப்பு போட்டு தான் கரைச்சி வச்சுருப்போம். அதனால் ஸ்வீட் தூக்கியே காமிக்கும். இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. மாவை கலந்து எடுத்து வச்சுட்டு இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி எடுத்து தண்ணி எடுத்து கொதிக்க வச்சிடலாம். இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம இட்லி ஊற்றி வச்சிடலாம். இந்த இட்லிக்கு பேர் சென இட்லி, தீனி இட்லி, இனிப்பு இட்லின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இனிப்பு இட்லினே சொல்லிக்கலாம். இது கிராமப்புறங்கள்லாம் ரொம்ப நல்ல நல்ல அதிகமாக செய்வாங்க. காலைல எங்கள் அக்கா கிட்ட நான் இன்றைக்கி இந்த ரெசிபி போடலான்னு இருக்கேன்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க இது பாண்டிச்சேரியில் தான் ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. நான் வந்து பதினெட்டு வருஷமாக பாண்டிச்சேரியில் இருக்கேன். ஆனால் எனக்கு இது வரைக்கும் பாண்டிச்சேரியில் இந்த இட்லி ஃபேமஸ் தெரியாது. எங்கள் வீட்டில் செஞ்சது தான் எனக்கு தெரியும். இன்றைக்கி அக்கா சொல்லி தான் தெரியும் இது பாண்டிச்சேரியில் இந்த இட்லி ஃபேமஸ்னு. இந்த இனிப்பு இட்லியை நம்ம செஞ்சு பார்க்கலாம் வாங்க. தண்ணி கொதிக்கட்டும், அதுக்குள்ளே இட்லி எப்படி ஊற்றுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தட்டில் எண்ணெய் ஊற்றி தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு இட்லி அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். நானே வந்து அஞ்சு இட்லி தான் ஊற்றணும்னு பிளான் பண்ணேன். ஆனால் இது மாவு அதிகமாக இருக்குது, நிறையா இட்லி வரும் போல இருக்குது. குட்டி சிறுமி சாப்பிட்றாங்க. இன்றைக்கி தான் செக் பண்ண போகிறேன். இது வரைக்கும் நான் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்ததில்ல. இந்த மாதிரி நம்ம எப்போதும் போல் இட்லி ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் பூவை அது மேலே இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு, நம்ம வறுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பையும் இதில் வச்சுக்கலாம். இதே மாதிரியே ஒவ்வொரு இட்லிலையும் தேங்காய் துருவல், பாசிப்பருப்பு. இப்போ இந்த மாதிரி நம்ம இட்லி ஊற்றியாச்சு. இதை இட்லி பழத்தட்டு இட்லி குண்டால வச்சு அவிச்சு எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி குண்டால வச்சாச்சு. இதை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்லி சூப்பராக வெந்து வந்திருக்கு. இட்லியில் தேங்காய் பூவும் பாசிப்பருப்பும் வாசனை தூக்கலாக இருக்குது. இந்த இட்லியை நான் ரெண்டு நிமிஷம் ஆற வச்சுட்டேன். இப்போ எடுத்துடலாம். இந்த இட்லியை நீங்கள் யாராவது முன்னாடியே சாப்பிட்ருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இனிப்பு இட்லியை உங்கள் குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுத்து நீங்களும் சந்தோஷமாக இருங்க. Thank you friends. Hello friends, இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். இட்லி தட்டில் பாதி அளவு மாவு ஊற்றி அதுக்கப்புறம் இந்த தேங்காய் பூவும் பாசிப்பருப்பையும் வச்சுட்டு மேலே கொஞ்சம் மாவு ஊற்றி மூடி வச்சு இட்லியை வைக்கலாம். பசங்க வீட்டில் இட்லிக்குள்ளே என்ன இருக்குது கண்டுபிடின்னு சொல்லி சீக்ரெட் இட்லின்னு சொல்லியும் நம்ம கொடுக்கலாம். அதை எடுத்து அவங்க புட்டு பார்க்கும்போது உள்ளே பாசிப்பருப்பும் தேங்காவும் இருக்கிறது அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும். Thank you friends. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.